ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒத்த ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வீரரான dinesh karthik வந்து மொத்தத்தை வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாகவோ ஒரு மென்டராகவோ ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வரது பெரிய அளவில் அந்த டீமுக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இதற்கு வந்து கண்கூடான ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, கடந்த சீசனில் கௌதம் கம்பீரை திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆருக்கு மென்டராக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியினுடைய மென்டராக வந்து கம்பீர் வந்து இருந்திருப்பார். லக்னோ அணி வந்து கொஞ்சம் ஒரு அந்த ஓனர் பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் கோகார ஆளாக இருப்பார் போல. அதனால தான் வந்து கேஎல் ராகுலையும் வந்து திட்டிருப்பாரு. ராகுலையும் வெளில அனுப்பிட்டாங்க. கம்பீரும் அதுக்கப்புறம் வெளில வந்தார். கம்பீர் வந்து கேகேஆர் உள்ளே கொண்டு வந்தாங்க. உள்ளே கொண்டு வந்த உடனே நரேனை ஓப்பனராக வந்து கம்பீர் வந்து ப்ரமோட் பண்ணார். நரேனால தான் கடந்த சீசனில் ஜெயிச்சாங்க. நரேனுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இத்தனைக்கும் வந்து நரேன் வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய பல T20 லீக்ல வந்து ஆடுறாரு. எங்கேயுமே அவர் வந்து ஓப்பனராக ஆட வச்சதே கிடையாது. ஆனால் ஐபிஎல்ல மட்டும் தான் ஆடிட்டு இருக்காரு. அப்போ வருஷத்துக்கு ஒரு 2 மாதம் மட்டும் ஓப்பனராக அவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் மென்டராக கம்பீர் வந்தது தான். அதே மாதிரி தான் rcb வந்து மென்டராகவும் பேட்டிங் கோச்சாகவும் இப்போ வந்து dinesh karthik வந்து கொண்டு வந்திருக்காங்க. கேகேஆருக்கும் rcb அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து கேகேஆர் பக்கம் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க ஆடுறப்ப இருந்துச்சு. ஏன்னா முதல் 3 ஓவரில் பார்த்தீங்கன்னா 9 ரன்கள் வந்து சேர்த்திருந்தாலுமே கூட அடுத்தடுத்த ஓவர்கள் வந்து கேகேஆர் பார்த்தீங்கன்னா அதிரடி காட்ட ஆரம்பிச்சாங்க. பவர் பிளேல 60 ரன்கள் வந்து அடிச்சுட்டாங்க. கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. நரேன் மற்றும் ரஹானே ரெண்டு பேருமே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து கேப்டன் ரஹானே 31 பந்தில் 56 ரன், 6 4 4 6ன்னு பறக்க விட்டுருப்பாரு. ரஹானே இந்த மாதிரி ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து ஒரு முறை கூட வந்து ஆடினது கிடையாது. ஆனால் சிஎஸ்கேல வந்த பிறகு ரஹானே இந்த மாதிரி மிடில் ஆர்டரில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரஹானேவும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கப்புறம் ரஹானே வந்து வச்சுக்கல, ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. கேகேஆர் வந்து ரஹானே எடுத்து கேப்டனாக மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு அதிரடி ஹிட்டராக வந்து மாற்றிருக்காங்க. அப்போ வந்து 3வது இடத்துல களமிறங்கி பயங்கரமாக வந்து ரஹானே வந்து ஆடிட்டு இருக்காரு. ரஹானேவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ண நரேனும் பார்த்தீங்கன்னா 26 பந்தில் 44 ரன், 5 4 3 6ன்னு நரேனும் வந்து பிரித்து எடுத்திருப்பார். ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கிறப்ப குருணால் பாண்டியா தான் உள்ள வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி வந்து ரன்கள் வந்து ஒரு சைடு வந்து மலமலன்னு போனப்ப தினேஷ் கார்த்திகால வந்து சீட்டில் கூட வந்து உட்கார முடியல. ரொம்ப பரபரப்பாகவே வந்து இருந்திருப்பாரு. எப்போ வந்து டைம் அவுட் வந்து விடுவாங்க, உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டிகே வந்து ஒரு ஆர்வத்தோடு இருந்திருப்பாரு. டைம் அவுட் விட்ட உடனே உள்ளே போனார், ஸ்ட்ராட்டஜிஸை வந்து சொன்னார். அப்படியே கேம் வந்து மாறிச்சு. குருணால் பாண்டியாவை ப்ராப்பராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரஹானே வந்து குருணால் பாண்டியா அவுட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் உள்ளே வந்தார், அவரையுமே குருணால் பாண்டியா அவுட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் அவரையும் அவுட் ஆக்குனாரு. இதில் வந்து வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ரிங்கு சிங் ரெண்டு பேருமே போல்ட் ஆயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு 3 விக்கெட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்து போயிருக்கும். அப்படியே கேகேஆர் பேட்டிங் லைனப்பே வந்து டோட்டலாக வந்து காலி ஆக ஆரம்பிச்சது. அப்போ வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து தமிழக வீரரான dinesh karthik உள்ள போய் அவர் கொடுத்த சில விஷயங்கள் தான் வந்து மெயினாக வந்து இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டிகே வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி துடிப்போட வந்து இருந்திருப்பாரு. ரொம்ப பரபரப்பாக என்ன அப்படி ரன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிகே வந்து பரபரப்பாக இருந்தார். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான பிளானை சொன்னார். ஆர்சிபியும் களத்தில் அதை வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் வந்து பண்ணாங்க. அதன் விளைவாக ஃபர்ஸ்ட் கேம்லேயே அபாரமாக வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ரன் ரேட்டில் +2ல பார்த்தீங்கன்னா rcb வந்து போயிருக்காங்க. நன்றி.